Praise the Lord. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் இந்த அதிகாரத்திலிருந்து கடைசியில் கேள்வி ஒன்று கேட்கப்பட்டுள்ளது அப்போஸ்தலன் ஆகிய பவுல் குருந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் நான் மனுஷர் பாசைகளையும் தூதர் பாசைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிறாவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் நான் தீர்க்க தரிசன வரத்தை இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிறாவிட்டால் நான் ஒன்றுமில்லை எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிறாவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது அன்புக்கு பொறாமை இல்லை அன்பு தன்னை புகழாது இருமாப்பாய் இராது அயோக்கியமானதை செய்யாது தற்பொழிவை நாடாது சினமடையாது தீங்கு நினையாது அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் சகலத்தையும் தாங்கும் சகலத்தையும் விசுவாசிக்கும் சகலத்தையும் நம்பும் சகலத்தையும் சகிக்கும் அன்பு ஒரு காலும் ஒழியாது தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒழிந்து போம் அந்நிய ஆனாலும் ஓய்ந்து போம் அறிவானாலும் ஒழிந்து போம் நம்முடைய அறிவு குறை உள்ளது நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம் நாம் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன் குழந்தையைப் போல சிந்தித்தேன் குழந்தையைப் போல யோசித்தேன் நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை விட்டேன் இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம் இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன் அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன் இப்பொழுது விசுவாசம் நம்பிக்கை அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது இவைகளில் அன்பே பெரியது ஆமேன் இன்றைய கேள்வி விசுவாசம் நம்பிக்கை அன்பு இவைகளில் எது பெரியது கமெண்ட் பண்ணுங்க சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இந்த வசனத்தின்படி அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலையாக்கப்பட இந்த சேனலை லைக் செய்யுங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஜீவ வார்த்தையை தினமும் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்